ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Kovai tasty kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெண்டைக்காய் வச்சு ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் வெண்டைக்காயில் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இந்த வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாகவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து வெண்டைக்காய் பார்த்துட்டிங்கன்னா நல்லா பிஞ்சாக ஒரு காக்கிலா பக்கம் இருக்குங்க. அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு நல்லா துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துருக்கேங்க. தொடச்ச வெண்டைக்காயை பார்த்துட்டிங்கன்னா ஒரு வெண்டைக்காய் வந்து ஒரு நாலு ஒரு அஞ்சு பீஸு, அதாவது ரொம்ப பெருசாகவும் வேண்டாம் ரொம்ப குட்டியாகவும் வேண்டாம், மீடியம் சைஸாக வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வெண்டைக்காயில் பார்த்துட்டிங்கன்னா சுத்தமாகவே தண்ணி இருக்கக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் கட் பண்ண பிறகும் வந்து நல்லா தண்ணி இருந்துச்சுன்னா துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து மைதா மாவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கலாங்க. நல்லா கலர் கொடுக்குறதுக்கு வேண்டிட்டு ஒரு டீஸ்பூன் பக்கம் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாங்க. காரத்திற்கு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் பக்கம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். மூணு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் வந்து தட்டி போட்டுக்கலாங்க. தட்டி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி கால் டீஸ்பூன் பக்கம் வந்துட்டு ஜீரக பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வந்து சோம்பு, அது வந்து தட்டி தான் போடணும், பொடி போடக்கூடாது. இந்த மாதிரி தட்டி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி அதில் வந்து ரெண்டு மூணு ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸும் போட்டுக்கலாங்க. தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பையும் போட்டுக்கலாங்க. இனி அதில் வந்து ஒரு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை போடும்போது எல்லா விதமான மசாலா பொருட்களும் பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காய் கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. முட்டை வந்து போட பிடிக்காதவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து தயிர் ஊற்றிக்கலாங்க. இல்லாட்டினாலே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து தயிர் ஊற்றிருக்கேன். தயிர் நல்லா கட்டி தயிராக, புளிப்பில்லாத தயிராக நம்ம ஊற்றும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு வேண்டி தான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் தயிர் ஊற்றிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வெண்டைக்காவை பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஊற விட்டாலும் ரொம்ப நல்லதுங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக குருமிளகும் கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒட்டு மொத்தமாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணாமல் தனித்தனியாக ஃப்ரை பண்ணும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குங்க. மேரினேட் பண்ணி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது உப்பு மிளகெல்லாம் மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.